தமிழகத்தில் கல்பாக்கம், மீனம்பாக்கம், ஆவடி, மணலி ஆகிய இடங்களில் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளதாக தகவல். அனைத்து சமூகங்களுக்கும் சமூகநீதி வழங்க வசதியாக விரைந்து சாதிவாரி சர்வே நடத்துமாறு தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். ஐ.நா வலியுறுத்திய நிலையில் எல்லையில் ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்க பேச்சுவார்த்தைக்கு தயார் என பாகிஸ்தான் அறிவிப்பு. காட்டு யானை உலா வருவதன் காரணமாக உதகை தொட்டபெட்டா காட்சிமுனை மூடப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்க மாமல்லபுரம் நோக்கி அணிவகுக்க தயாராகுமாறு பாட்டாளி சொந்தங்களுக்கு மருத்துவர் ராமதாஸ் மடல். கோடநாடு வழக்கில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உதவியாளர் பூங்குன்றன் குற்றப் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு முன்னிலை. திருப்பூர் தென்னம்பாளையம் பகுதியில் ஆபத்தான முறையில் உள்ள அங்கன்வாடியை சீரமைக்குமாறு அரசுக்கு பெற்றோர்கள் கோரிக்கை. சென்னை வளசரவாக்கத்தில் பக்கத்து வீட்டில் வளர்க்கும் நாய் கடித்து குதறியதில் காயமடைந்த 6 வயது சிறுவன் மருத்துவமனையில் அனுமதி. திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில் குளத்தில் மூழ்கி அங்குள்ள மடத்தில் வேதம் பயிலும் 3 மாணவர்கள் உயிரிழப்பு. IPL தொடரின் இன்றைய போட்டியில் மும்பை குஜராத் அணிகள் மோதல். மும்பையின் வெற்றி பயணம் தொடருமா என ரசிகர்கள் எதிர்பார்ப்பு.